வீட்டில் யாருக்கு ரெண்டு FACE இருக்கு?
என் தங்கச்சிக்கு பார்த்தீங்கன்னா 2 முகம் மட்டும் கிடையாது, 2 முகம் ப்ளஸ் 2 லாங்குவேஜ். அதாவது இப்போ தமிழில் வந்து பேசினானா அவள் வந்து அந்த ஆர்குமெண்ட்ல ஜெயிக்க போறான்னு அர்த்தம். இதுவே இங்கிலீஷில் பேசுறானா ஓகே நம்ம இந்த ஆர்குமெண்ட்ல தோக்க போகிறோம், அப்போ வந்து இங்கிலீஷில் பேசி அதை அப்படியே மேட்ச் பண்ணி அப்படி தன்னை ஒரு இன்டெலெக்சுவலாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு அம்மா அப்பா முன்னாடி அவ பாரு அவள் எப்படி பேசுறா நீ இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன திட்டி விட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃப்ரெண்ட்ஸு கிட்டலாம் பார்த்தீங்கன்னா, என்னோட ஃப்ரெண்ட்ஸு கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அண்ணா அண்ணா அப்படின்னுவா. ஆனால் என்ன பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், ஏய் என்னடா நான் வெக்கமா இல்லை இப்படிலாம் பண்ணுறியான்ட்டு அப்படியே கூச்சமே இல்லாமல் திட்டுவா என்ன.
சார் டபுள் ஃபேஸ்ட்னா அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எங்கள் அண்ணாவை விட யாரும் பெஸ்ட்டாக இருக்க முடியாது. தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது டான்ஸ் கிளாஸ்ல என்னை பிக்கப் பண்ணுறதுக்கு அவனை அமிச்சாங்க. என்ன பண்ணானா, என் கழுத்து இப்படி இருக்கு, இப்படி ஹோல்ட் பண்ணிட்டு இப்படி கூப்பிட்டு வந்தாங்க. ஏன்டா இப்படிலாம் பண்றேன்னா, நீ என் தங்கச்சின்னு சொன்னா என் ஃப்ரெண்ட்ஸ்ல என்ன நினைப்பாங்க, 5 feet apart, maintain the distance அப்படின்னா. அப்போ நான் எல்லாரையும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் அண்ணா அக்கான்னு கூப்பிடுவேன். இவன் ஒரு தடவை கூட நான் கூப்பிட்டதே இல்லை. நான் கூப்பிட்டது கூட என்ன சொன்னா, சீ அந்த மாதிரிலாம் கூப்பிடாது, ரொம்ப கேவலமா இருக்கு, கீப் it your self அப்படின்னா. ஸோ டபுள் ஃபேஸ்ட்,
இல்லை நான் அண்ணான்னு கூப்பிடலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அட்லீஸ்ட் இந்த நாயே பரதேசி அந்த மாதிரிலாம் கூப்பிடாம இருக்கலாம்ல.
அதாவது I think it's a reflection of your behaviour. நான் தமிழ்லேயே சொல்றேன், நீங்க பண்ற சார் டபுள் FACE
ஆமா நான் சொல்றேன்.
இல்லை, அவரை இங்கிலீஷில் பேசி எப்படி ஆஃப் பண்ணுவீங்க?
நான் வந்து ஊசி குத்துற மாதிரி பொறுமையா சொல்லுவேன். அது வந்து அவனுக்கு சுருன்னு ஏறிடும். அவன் சொல்றது கத்தும் போது அவன் என்னதான் கரெக்டா சொன்னாலும் ஐயோ இவன் ஏன் நாய் மாதிரி கத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவம் வந்துடும். அந்த டைம்ல தான் என்ன பண்ணுவேன், you better shut up, you keep it yourself, you this you that அப்படின்னு சொல்லி நான் கரெக்டாக பேசும்போது தமிழ்ல பேசு அப்படின்னுவான்.
இந்த ரெண்டு FACE எனக்கு நடிச்சு காட்டுங்களேன்.
சரண் அப்பாவே கஷ்டத்துல இருக்கார் சரண். எனக்கு வந்து நான் அப்பாட்ட கேட்பேன், but you know I feel very awkward. ஏன்னா he has loans and all of that. So நீ கொஞ்சோண்டு இந்த மாதம் மட்டும் ஹெல்ப் பண்ணினா I swear to God next month நான் கண்டிப்பாக உனக்கு கொடுத்துட்றேன். நான் யாருக்கும் ப்ரெஷராக இருக்கணும்னு ஆசைப்படல, but at the same time எனக்கு கொஞ்சோண்டு ஹெல்ப் யாராவது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். I promise நான் பெரிய பொண்ணாகி கண்டிப்பாக சம்பாரிச்சவங்க எல்லாருக்கும் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றேன். நான் இதை வேணும்னு எல்லாம் பண்ணல, எனக்கு நிஜமாவே தேவை இருக்கனால தான் பண்ணுறேன். நான் வேணும்னே இந்த மாதிரி தெரியாமல் ஏதாவது பண்ணால் அப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். பட் இந்த தடவை எனக்கு ஒரே ஒரு வாட்டி ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ்.
இப்படி கேட்டு கேட்டு கிட்டத்தட்ட லிட்டரலாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோர்ஸ் பண்ணணுன்ட்டு 10,000 20,000 35,000.
Oh please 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 அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. சார் யூஎஸ்ல நான் ஒரு காலேஜ் அப்ளை பண்ணியிருந்தேன்.
இல்லை, இப்போ அப்படியே ரிவர்ஸில் பேசுங்க. நீங்கள் அழுதிங்கல்ல, இப்போ அழுது முடிச்சிங்கல்ல, இப்போ வாங்கி முடிச்சிட்டீங்க, இதை சாதிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் எப்படி இப்போ என்ன டோனில் பேசுவீங்க?
இல்லை இல்லை சார், அவ்வளோ நான் மோசம்லாம் இல்லை. அதுக்கப்புறமும் வந்து இது ரொம்ப thanks sir, நான் ரொம்ப விசுவாசமாக இருப்பேன் சார்.
இப்போ மூத்த பிள்ளைங்களுடைய திருமண வாழ்க்கையில் இளைய பிள்ளைகளுடைய பங்கு என்ன?
அவன் வந்து வீட்டில் பெருசாக ஏதோ வேலை செய்ய மாட்டாங்க சார். அவன் சின்னதாக ஏதாவது தட்டுக்கலன்னா உடனே எங்கள் அம்மா அப்பா வந்து ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுப்பாங்க. அது எனக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகும். ஸோ எனக்கு வந்து ஒரு பெரிய ட்ரீம், எனக்கு எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் ஆல்மோஸ்ட் எவ்ரி அதர் டே காடை ப்ரே பண்ணுறது என்னன்னா, எனக்கு வரப்போகிற பொண்ணு ஒரு வேலையும் செய்யக்கூடாது. She should be extremely talented, smart, which already girls are.
ஒரு வேலையும் அந்த பொண்ணு செய்யக்கூடாது, அவனை செய்ய வைக்கணும், அவனை எல்லா வேலையுமே கற்றுக் கொடுக்கணும். அதாவது money can't buy everything, இதெல்லாம் பேசிக் லைஃப் ஸ்கில்ன்றது அவனுக்கு தெரியணும் அப்படிங்கிறது எங்கள் வீட்டில் எல்லாரோட பிக்கெஸ்ட் ப்ரேயர்.
வர பொண்ணு வந்து செம்ம மாடர்னாக இருக்கணும்.
ஆ
வந்து என் அண்ணனையும் மாடர்னாக மாற்றணும்.
ஆ
அவ்வளோ டார்ச்சர் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும். தினமும் எனக்கு ஃபோன் வரணுமா, நீயே பரவாயில்லம்மா, இந்த பொண்ணு என்னன்னா உன்னோட டபுளாக இருக்குமான்ற அளவுக்கு அந்த ஒரு பொண்ணு வரணும்.
அடாடாடா, என்ன ஒரு ஆசை.
சார் கொஞ்சம் அந்த பொண்ணுக்கு வந்து சமைக்க தெரியக்கூடாது. ஸோ வேலை வந்து அந்த பொண்ணு கொஞ்சம் பார்க்கக்கூடாது. இவன் பார்க்கணுன்ற சிச்சுவேஷன் அவனுக்கு வரணும். அப்படியே சாப்பிட்டே இருப்பான். யார் எந்திரிக்கிறாங்க? ஆ ஏம்மா தண்ணி மொண்டு வா. ஆ அடுத்து உட்காந்துருப்பான். ஆ உப்பு இல்லையா? ஆ யாருங்க? ஆ உப்பு எட்டு வா. உட்காந்த இடத்துலேருந்து எல்லா வேலையும் வாங்கி சாப்பிட்டு எழுந்துச்சு போயிடுவான். ஸோ அதனால அவனுக்கு வரப்போகிற ஒய்ஃப் வந்து அவன் அவ்வளோ வேலை பார்க்கக்கூடாது. இவனை வேலை வாங்கணும். இவன் வந்து அதை கொஞ்சம் சரி நம்மளும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணணுன்ற மைண்டுக்கு இவன் வரணும்.
வாழ்க்கையில் சாதிச்சே ஆகணுங்கிற ப்ரெஷர் மூத்த பிள்ளைங்களுக்கா இளைய பிள்ளைங்களுக்கா?
மூத்த பிள்ளைங்களுக்கு தான் சார் இருக்கு. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே எல்லா கஷ்டமும் சொல்லி சொல்லி இல்ல இப்போ வந்து நாங்க வந்து வாடகை வீட்ல தான் இருக்கோம். இப்போ எனக்கு மேரேஜ் ஆகும். அதுக்கும் நான் நகை சேர்த்து வைக்கணும். அது இல்லாம நான் பிளஸ் இப்போ வீடு கட்ட போறோம். அந்த வீட்டுக்கும் நான் காசு குடுக்கணும். ஸோ எல்லா ப்ரெஷருமே வந்து மூத்த பசங்க கிட்ட தான் சார் இருக்கு.
சாதிச்சான்ற ப்ரெஷர் வந்து கண்டிப்பாக மூத்த பிள்ளைங்க தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து எல்டர்ஸாக இருக்கும்போது ஒரு நோயிங்லி அன்னோயிங்லி நாங்கள் வந்து ஒரு ரோல் மாடலாக ஆயிடுறோம் இந்த இடத்துல. ஏன்னா நம்ம தப்பு பண்ணால் கூட அந்த தப்பை வந்து இவங்க வந்து பிடிச்சிப்பாங்க. ஓகே அண்ணா தப்பு பண்ணியிருக்காங்க, அக்கா தப்பு பண்ணியிருக்காங்க, அதை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றதுனால. இன்ஃபேக்ட் வந்து என்னோட ஸ்கூல் டேஸில் வந்து நான் இந்த கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ், ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்துலேயும் இன்வால்வ் ஆகிட்டு லாட் ஆஃப் ப்ரைஸஸ் வந்து வின் பண்ணதுனால தான் பார்த்தீங்கன்னா என்னோட சிஸ்டருக்கு வந்து eventually she wanted to do. So அந்த ஒரு அவளுக்கு அந்த பெஞ்ச் மார்க் வந்து செட் பண்ணதுனால தான் அவள் வந்து அதை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போனான். I feel proud about it.
Sir, அவர் சொல்கிறது வந்து to considerable extent it's very true. ஏன்னா என்னதான் நான் வந்து அவனை பார்த்து வளர்ந்தாலுமே அதுவே ஒரு ப்ரெஷர். ஏன்னா அவனை விட ஒன்று பெட்டராக இருக்கணும், லைக் அதை விட கீழே எப்படி இருந்துடக்கூடாதுன்ற ஒரு கான்ஸ்டன்ட் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் 19 இயர்ஸ் is 23. இப்போ 19 இயர்ஸ்ல எனக்கு தெரியும் வீட்டில் பிரச்சனை இருக்கு, அண்ணா தான் வந்து ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறான்னு. அவனுக்கு 19 இயர்ஸ் இருக்கும்போது தெரியாது இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனை இருக்கு, நீ தான்ப்பா ஹெல்ப் பண்ணணும். ஸோ அந்த இன்னசென்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சின்ன வயசுலேருந்தே போயிடுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம பேசும்போது இப்போ இவன் அண்ணா இவ்வளோ பண்ணுறான் போது அதுவே எனக்கு ஒரு ப்ரெஷராக இருக்கும். ஓகே அண்ணா இவ்வளோ பண்ணும்போது நமக்கு அண்ணாக்கு எந்த பிரச்சனையும் ஃபியூச்சரில் ஃபினான்ஷியலாக பேர்டன் எதுவும் கொடுக்காம நம்மளால முடிஞ்சதை நம்ம கொடுக்கணுன்றதுக்காகவே இப்போ எனக்கு வந்து நான் என்னதான் வெளியில போய் படித்தாலும் எப்படியாவது நம்ம நல்லா பெரிய லெவலில் வரணுங்கிற அந்த ஒரு கான்ஸ்டன்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதுக்கான ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ என்னதான் நம்ம வந்து பெரியவங்க தான் ஃபினான்ஷியலாக எல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு சொன்னாலுமே லாங் டேர்ம்ல பார்த்தோம்னா மென்டலி வந்து சின்ன பசங்களுக்கு வந்து அது வந்துடும், லைக் நம்மளும் வந்து நிறையவே பண்ணணும் அப்படின்னு.
எங்கள் வீட்ல பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு வந்து ஒரு நல்ல ஜாப் கிடையாது. ஸோ அம்மா வந்து வீட்ல தான் இருக்காங்க. நான் தான் வந்து தம்பிய சின்ன வயசுலேருந்து படிக்க வச்சதுலேருந்து நான் தான் எல்லாம் பண்ணேன். இப்போ கூட காலேஜ் ஃபீஸ்லேருந்து அவனுக்கு மொபைல்லேருந்து எல்லாமே நான் தான் வாங்கி குடுத்தேன். ஸோ ஹெட்வெயிட் எல்லாமே பெரிய பசங்களுக்கு தான் வரும். அதுவும் இல்லாம அம்மா வந்து இப்ப சொந்தக்காரங்க கார்ல போம்போது, அம்மா என்கிட்ட வந்து ஒரு வார்த்த தான் சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் எனக்கோசம் ஒரே ஒரு கார் மட்டும் நான் சாவறதுக்குள்ள எனக்கோசம் ஒரே ஒரு ரைடு மட்டும் என்ன அதில கூட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி, எப்படி சொல்ல, அது எனக்கு ஒரு ப்ரெஷர் மாரி இருக்காது. ஸோ லைஃப்ல வந்து ப்ரெஷரை தாண்டி அவங்களுக்கு எதனா ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை சார்.
ஆக்சுவலி இது வந்து எல்டர் யங்கர் அப்படி இல்லை, ஜெண்டர் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. பொண்ணு வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாமா இல்லை வந்து வேலைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. பசங்களுக்கு அப்படி கிடையாது. மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு பையன் பொண்ணு வீட்டுக்குள்ளே இருக்கானா யாரும் அதிகமாக எதுவும் கேட்க மாட்டாங்க. அவள் போகணுன்னா போகலாம், அவள் போக வேணாம்னா இருக்கலாம். ஆனால் பசங்க அப்படி இருக்க முடியாது. என்னடா ஒரு ஆம்பளை பையன் நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டி பார்க்கணும் பிள்ளைய பார்க்கணும் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்க மேலே தான் திணிப்பாங்க. இன்னைக்கு நான் வேலைக்கு போகாமல் இருந்திருந்தா என் வீடு கஷ்டப்பட்டுட்டே இருந்திருக்கும். ப்ளஸ் என்ன எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நீ ஏன் போகல, நீ எதுக்கு போகல அப்படி கேட்டிருக்க மாட்டாங்க. இதே நான் பையனாக இருந்திருந்தேன்னா என்ன அவ்வளோதான் செஞ்சுருப்பாங்க, ஒரு ஆம்பளை பிள்ளை நீ தானே பார்க்கணும் வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இது எல்டர் எங்கர்ல இல்லை, ஜெண்டரில் தான் இருக்குது. பொண்ணு வந்து ஆப்ஷன்ஸ் இருக்குது, பசங்களுக்கு ஆப்ஷன்ஸே கிடையாது.
உண்மையிலேயே கரெக்டாக சொன்னாங்க சார் அவங்க. எங்கள் வீட்லேயும் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரெஷரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சின்ன வயசுலலாம் எங்கள் அக்காக்கெல்லாம் அவங்க வந்துட்டு ராணி மாதிரி இருப்பாங்க. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். 5வது படிக்கும் போதுலேருந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன். இன்னமும் வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். இதுக்கு ஒரு ரெஸ்ட்டே இல்லை, இதுக்கு இல்லையா ஒரு எண்டுக்குன்ற மாதிரி போயிட்டுருக்குது. ஸோ அவங்க சொன்னது கரெக்டு தான். ஜெண்டரை பொறுத்து தான் இருக்குது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்றது. அவங்களுக்கு நல்லா செல்லம் இருந்ததுனால அவங்க வந்து ராணி மாதிரியே இருந்துட்டாங்க சின்ன வயசில். ஸோ இப்போவும் அப்படி தான் இருக்கிறாங்க.
என் வீட்டில் அண்ணன் வந்து இஎம்ஐயில் ஏசி, டிவி, ஃப்ரிட்ஜு, கட்டில் எல்லாமே இஎம்ஐ தான். அதனால எல்லாம் அண்ணன் வாங்கி போடுறான். நீ எப்போ ஒரு வீடு வாங்க போற? ரெண்ட்டில் தான் இருக்கோம் நாங்கள் 25 இயர்ஸாகவே. ரெண்ட் வந்து 10,000, சேலரியே 20,000 தான் அண்ணா. அதில் ரெண்ட்டு கொடுத்துட்டா மிச்சம் 10,000 தான் வீடு ரன் பண்ணணும். ஸோ இந்த டைம் இந்த மாதிரி இருக்கும்போது எப்படா நான் வீடு வாங்கணும் வீடு வாங்கணும் அதுலேயே ஒரு பெரிய பேர்டனாக இருக்குது நம்மளுக்கு. அதில் அண்ணன் வந்து வீடு நீ தான் வாங்குற, நான்லாம் வாங்க மாட்டேன், நீ தான், நான் எல்லாம் வாங்கிட்டேன், நீ வீடு வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஆமா Brother, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி இது. இப்போ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு பால் ஊட்டி நெய் ஊற்றி இவ்வளோ தூரம் வளர்த்துருக்கோம் இல்லையா, அவங்களுடைய கடமை அது, கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும்.
இல்லை இல்லை, ஃப்ரிட்ஜு 10,000 ரூபாய், டிவி இன்றைக்கி ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபாயில் டிவி கிடைக்குது, ஃபேன் வாங்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் வந்து ஒரு 20,000 ரூபா மேக்ஸிமம் வச்சிங்கன்னா கூட எல்லாம் ஒரு 1 லட்ச ரூபா ஐட்டக்குள்ளே வீட்டுக்குள்ளே வாங்கி வீடை நிரப்பி வச்சுட்டு வீடு 1 கோடி ரூபா 1.5 கோடி ரூபா வீடை தங்கச்சி நீ தான் வாங்கிடணும்னு சொல்கிறது வந்து எந்த வகையில் சார்?
அதுவும் சென்னையில் வளசரவாக்கம்ல வேணுமா?
சென்னையில் இன்றைக்கி ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒரு 80 லட்ச ரூபாயாவது தேவைப்படுது. ஒரு சின்ன டபுள் பெட்ரூம் வாங்கணும்னா கூட, சிங்கிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு கூட 60 லட்ச ரூபா 80 லட்ச ரூபா ஆகுது இல்லைங்களா?
இல்லை, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வரணும், வாங்கி வைக்கணுன்ற என்னுடைய தாட் சிஸ்டரா.
அதுவும் சார் வீடு எந்த மாதிரி வீடுனா, வீடை கட்டி 4 வீட்டு வாடகை வாங்கணுமா.
ம் ஆ
அப்பதான் வந்து என்ன சொல்றது, வேலைக்கு போகாம சொகுசா அந்த வாடகை மட்டும் வாங்கி உட்காந்து சாப்பிடலாம். ஸோ அது வாங்குறது வாங்குறோம், எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, வீடை கட்டுறோம், கீழே இருக்கோம், மேலே ஒரு 4 வீடு கட்டி 4 வீட்டு வாடகையை வாங்கி அழகா சாப்பிட்றோம்.
ஆ
நான் எங்கே சார் போவேன், நான் எங்கே போவேன்? இது எனக்கு என்ன கேள்வினா, மேரேஜ் ஆகி நான் போறேன்னா இப்போ அந்த வீடு யாருக்கு?
அண்ணனும் தங்கச்சி ரெண்டு பேர் பேர்லயும் இருக்கணும் அந்த வீடு.
காசு யார் பேர் போடணும்? ரெண்டு பேரும் போடணுமா?
இல்லை, அப்போ நான் என்ன பண்றேன், வீடு வந்து ஷேர்னாலும் நீ எனக்கு கோல்டுன்னு ஒரு விஷயம் போடணும், அது சேர்த்து வைக்கல, ஒண்ணுமே ஸ்டார்ட் பண்ணல, அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
அதுதான் அவங்களால முடியும், பண்ணலாம்.
ஆ. ஏய்!
அவங்களால எல்லாமே பண்ண முடியும். ஒரு கான்ஃபிடென்ட், she can do everything.
அதுதான். அப்போ ஒன்றும் இல்லைம்மா, உன்னால் பண்ண முடியுமா? உன் பேரில் வீடு வாங்கிக்க, உன் பேரில் எல்லாம் வாங்கிக்க.
அண்ணன் ஒருத்தன் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணுவான்?
ஆமாம், அவன் உனக்கு நகை போடுவார், 100 பவுனில் நகை போடுவார்.
வாய்ப்பே இல்ல சார். இது வரைக்கும் ஒரு எதுவுமே வாங்கி குடுத்தது கிடையாது. இவங்கலாம் சொன்னாங்க நிறைய வாங்கிட்டேன், எதுவுமே வாங்கி குடுத்தது கிடையாது. ஏன்னா அவங்க செலவு என்ன சொல்றது, இன்கம் வந்து அப்படியே அம்மா கிட்ட குடுத்துருவாங்க. அவங்களுக்கும் வாங்கிக்க மாட்டாங்க, எனக்கும் வாங்கி தர மாட்டாங்க. நான் என் அப்பா தர காசுல நான் எனக்கு வாங்கிப்பேன்.
அவங்க என்ன கேட்டு நான் வாங்கி தரல நீங்க சொல்லுங்க. அவங்க என்ன கேட்கறாங்கன்னு கேளுங்க.
ம்.
எந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கேட்கறாங்க, அதெல்லாம் தேவையா, அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாமா
ஒரு லிப்ஸ்டிக்ஸ் கேட்டேன் சார்.
ஆ, ஒரு லிப்ஸ்டிக் ஏம்மா, லிப்ஸ்டிக் என்னப்பா ஒரு 100 ரூபா ஆகுமா?
ஃபர்ஸ்ட்டு லிப்ஸ்டிக் தான் சார் ஃபர்ஸ்ட்டு.
எவ்வளோம்மா அது இப்போ லிப்ஸ்டிக்கு?
500, 600 அவ்வளோலாம் வேணாம் சார்.
500 600 தான்மா. என்ன?
எனக்கு ஒரு 200ல வாங்கி கொடுத்தா கூட போதும். இன்சைட் லிப்ஸ்டிக் போட்டாலும் போதும்.
சார்? என்கிட்ட அந்த சிக்கனுன்னு இருக்கு சார், அவங்க கிட்ட இல்லை சார். அதை கத்துக்கணும்னு சொல்றேன்.
சிக்கனை பண்ணி வீடு கட்டணுன்றாங்க சார்.
அது அதாவது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படின்னா, இப்போ நெல் போட்டால் நெல் முளைச்சிக்கும், சொல்லு போட்டால் சொல்லு முளைச்சிக்கும். அந்த மாதிரி நம்ம செய்யற ஒரு ஒரு விஷயங்கள் தான் நாளைக்கு பெரிய மரமாக வரும்.
ம்
இன்னைக்கு அவங்க என்னன்னா, இப்போ சேவிங்ஸ்ன்றது அது கிடையவே கிடையாது சிஸ்டர் கிட்ட.
ம்.
அது என்கிட்ட இருக்கு. லிப்ஸ்டிக் போடுறது தேவையாது சொல்லுங்க.
யாருக்கு எது தேவை என்பதை நீங்கள் தீர்மானிக்கிற இடத்துல இருக்கீங்கல்ல, அதுதான் தப்புன்னு சொல்கிறேன்.
ஐயோ நான் தீர்மானிக்கல சார். அவங்க.
ஒவ்வொரு குழந்தைகளுடைய ரசனை வேறு, நீங்கள் ஜென்டராகவே வேறு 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 உலகம் முதல்ல தெரிஞ்சுக்கங்க. உங்கள் உலகத்துக்குள்ள உங்கள் தங்கச்சி வந்து எல்லாத்தையும் நீங்கள் பார்த்த மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதுவே மிகப்பெரிய தவறு.